இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tenkasi மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் அடவி நயினார் கோவில் நீர்த்தேக்கம் மற்றும் செங்கோட்டை குண்டாறு அணைகள் முழு கொள்ளளவை எட்டின. அடவி நயினார் கோவில் நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு 185 கனஅடியாக நீர்வரத்து உள்ளது. அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் ஹனுமன் நதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஹனுமன் நதி ஆற்று படுகைகள் அருகே யாரும் செல்ல வேண்டாம் என பொதுப்பணித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ராமநதி அணை, கடனாநதி அணை, கருப்பாநதி அணைகளும் வேகமாக நிரம்பி வருவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.